ஹாய் போடா மண்டாங்கட்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mattu Pongal அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்லாம் இறங்கி kolam போட ஆரம்பிச்சிட்டோம். நானே, எங்கள் பெரிய நாத்தனார், சின்ன நாத்தனார், பசங்க எல்லாருமே சேர்ந்து தான் kolam போட்டோம். சிங்கிளாலாம் இந்த மாதிரி கோலம்லாம் போடவே முடியாது. ஏன்னா வந்து போடுறது ஒரு பக்கம்னாலும் அதுக்கு கலர் கொடுக்கறது பெரிய பெரிய வேலைங்க. ஒரு வழியாக வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து போட்டோம். ஃபினிஷிங்கில் பாருங்கள் எப்படி லுக் எப்படி இருக்குன்ட்டு கோலத்தது எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி உருவம் வரைஞ்சி, மண்பானை வரைஞ்சி, நல்லா சூப்பராக பொங்க பானைலாம் வச்சு ஒரு மாடும் வரைஞ்சாரு. எப்படி ஃபினிஷிங் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க பார்க்குறவங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு kolam. எப்படி இருக்குது பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, சூப்பராகவும் இருந்தது ரங்கோலி. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிகள் வைப்பாங்க. அதில் கோல போட்டியே ஒன்று. ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி kolam போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க வந்து. அதனால தான் வந்து இந்த மாதிரி கிராண்டாக போட்டோம். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சுட்டு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புங்க, அப்புறம் வடை. இதுதான் வந்து காலையில் டிஃபனு. ஸ்பெஷலும் அதுதான். அதே வந்து ஆஃப்டர்நூனும் வச்சுக்கிட்டோம். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு எங்கள் மாமனார் மாமியார் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பொங்கலுக்கும் காசு தருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு போனாங்க பசங்க.
ரெண்டு கையில வாங்கிக்கோங்க.
அங்க
இருக்குல்ல, அது சொல்லாது, நீ கம்மி இரு. பவி வா. ஏய் போதும் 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 இந்தாடா. அப்ப நான் வேணா குத்திட்டு பாரு, எனக்கு என்னத்துக்குன்ட்டு ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
விட்டு வந்து போற. ஐயோ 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 ஐயோ.
பசங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆயிட்டு கிளம்பிட்டாங்க. ஊருள்ள போட்டி நடக்குது, நாங்கள் போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கபடியிலையும் ஓட்டப்பந்தயத்துலையும் மட்டும்தான் இவனுங்க கலந்தாங்க. நிறைய போட்டி வச்சாங்க. பசங்க வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ரன்னிங் தான் வந்து என் பெரிய பையனுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதனால அது மட்டும் சேர்ந்துக்கிட்டான் அவன். அதுக்கப்புறம் கபடினா ரொம்ப பிடிக்கும், அதனால அதையும் சேர்ந்துக்கிட்டான். மற்ற விளையாட்டுல எனக்கு தெரியாதுமா, நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் சேரலை. எல்லா போட்டியிலுமே வந்து பசங்க வந்து ஆர்வமா கலந்துக்கிட்டாங்க. கிராமத்துக்குள்ள தாங்க இந்த மாதிரி போட்டியெல்லாம் வந்து நடக்கும். ச இந்த மாதிரி சிட்டிஸ்லலாம் வந்து இந்த மாதிரி போட்டியெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆஹ் ஒரு சந்தோஷமாவும் இருக்கும் இந்த மாதிரி போட்டி நடக்கும்போது, நம்மளும் கலந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலலாம் வந்து நானெல்லாம் கூட நான் போட்டியில கலந்து ரன்னிங்ல ஓடி கீழே விழுந்து முட்டியெல்லாம் வந்து தேய்ச்சி போயிருக்க நாளெல்லாம் இருக்குங்க எனக்கு. அதெல்லாம் வந்து ஒரு நினைச்சு பார்த்தா இப்பெல்லாம் கூட ஐயோ நம்மளா போய் ஓடி ஓடி இப்படி விழுந்தோம் அப்படின்ட்டு நினைக்க தோணுதுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து போட்டிங்களெல்லாம் கலந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாருமே வந்து கிராமத்துல இருந்து நம்ம சிட்டிக்கு வந்திருப்போம். இந்த மாதிரி விளையாட்டு எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் வந்திருப்போம். அந்த மாதிரி பார்த்துட்டு வந்திருப்போம். எல்லாமே வந்து மெமரி தாங்க. நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்மளும் சின்ன வயசுல நம்ம இந்த மாதிரி பண்ணோமே அப்படின்ற ஒரு ஞாபகம் இருக்குங்க. அந்த மாதிரி ஞாபகம் யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
தவளை மாதிரி எகிரி எகிரி குதிச்சு வாங்க. தவளை மாதிரி தள்ளி வருவாங்க உல்டா. ஆ சூப்பர் சூப்பர். ஃபர்ஸ்ட் வந்துட்டான் மாதிரி ஒருத்தன். Super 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 super. விடு மகேஷா, ஓட்டு விடு. தொடர் ஓட்ட பந்தயம் அடுத்தபடியாக. ஏ மூணு கால ஓட்ட சின்ன பசங்க மட்டும்.
ஹாய். நல்லா பிரைட்டாக இருக்கிற கேமராக்கு குழந்தை. தேஜி உஷாரா.
உசார் யாருல பாரு. சூப்பரா கூட்டா அமராவா. அத சந்தனம் போட்டுக்காரங்கிறான் பாரு, டை அடிப்பான் அவன்.
என் பசங்க ரெண்டு பேருமே விளையாடுவானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் ப்ரோ கபடி பார்த்தவனுங்க.
ஏய் எகிரி புறா. ஏய் ரைடு போடா. ஏய் ரைடு போடா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் விளையாடுவானுங்க போல தெரியுது.
தூக்கி என்னண்ணா பயங்கரமா ஆடுறான்.
ஏய் பேசக்கூடாது பேசக்கூடாது, கபடி சொல்லணும்.
என்னண்ணா பயங்கரமா ஆடுறான் உண்மையில. நான் என்னண்ணா ஏய்
போட்டா போட்டா போட்டா. ஏய் பேச அவங்க அண்ணன் அவன்.
ரெண்டு பேர் போட்டாங்க. ஓ இவங்கடா. ஐயோ ஏய் என்னடா மூணு பேர் அவுட் பண்றான். ஏய் வெளிய தள்ளு வெளிய தள்ளு. ஏ தெரியாது தெரியாது விட்றா அவனுக்கு தெரியாது. ஆ டச் பண்ணிட்டான் மையன். ஏய் புர்ரா புர்ரா புர்ரா
ஏய் ஓடியா ஓடியா ஓடியாடா ஓடியாடா ஓடி ஓடி போடுறா.
டேய் பாலாஜி அவனை தூக்கி போடு அந்த பக்கம்.
ஏய் வாணா இரு வாணா இருங்க.
அண்ணா இரு நிக்க விட்டு புடி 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 புர்ரா புர்ரா அவுட் பண்ணிட்டா வாடா. புர்ரா. ஏய் பிடிக்காத. ஏய் இவனை புடி பாலாஜி. ஏய் சார் ஓ என்னடா ரெண்டு பேரும் பாலாஜி அவனா புடிச்சு விடு பாலாஜி.
ஏய்
சட்டை புர்ரா டைட்டா சட்டை புர்ரா. டேய் அவனுக்கு வந்து இறங்கு. ஏ புடிடா. சூப்பர்ரா சூப்பர்ரா. ஏய் எகிரி புர்ரா. சூப்பர்ரா சூப்பரா சூப்பரா. ஆமா
இவா நீ அவுட்டா? ஏய்
இவா பாத்து புடி.
அவுட்டா நீ அவுட்டு, வெளிய உள்ள வர முடியாது.
விசிலடி பாலாஜி. ஏய் லைன் வெளிய போ. லைனுக்கு வெளிய போக கூடாது.
கபடி சொல்றா, கபடி சொல்றா.
கபடி சொல்றா.
ஏ தரணி புறா.
ஏ புரா டேய் புரா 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 புரா.
பொட்டி கட்டுறா பொட்டி கட்டுறா பொட்டி கட்டுறா. வச்சிட்டான் வச்சிட்டான். யார் பையன்டாவா? எப்படி எப்படி செம்மையா புடிச்சான்டா.
Super super. ஏய் யாரா தினேஷ் யாரா யாரா ரோஹிதா புடிக்காத புடிக்காத விடு புடிக்காத விடு புடிக்காத ஆட்டு போட்டு விடு. ஏ புரா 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 புரா. ஐயோ சூப்பரா போடுறா அவன.
ஏய்
ஏ போ டேய் டேய் வாடா தினேஷ்.
ஏய் இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. வெயிட் பண்றா டேய் வெயிட் பண்றா. போடா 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 டேய் போடா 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 போடா.
வாடா தினேஷ்.
ஏய் எகிரி கால ப்ரோ. ஏய் ரோஹிதா புடிக்காதடா. ஏய் ரோஹிதா வந்தாடா.
அவன்
நோ தொல்லதால தொல்லதால விடு. ஐயோ டேய் புறா, ஏய் புறா ரோஹிதா புறா டேய். போடா ரோஹித் ட்ரை பண்ணாம்பா அவன் காரு.
ஏய் குழந்தை வர்றான்டா. ஏய் ஏறு மேலே ஏறு மேலே ஏறு.
யாரா மொத்தம்?
போடு போட்டாங்க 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 போட்டாங்கடா.
ஏய் வந்துரு.
சண்முகமா கொக்கா
ஏய் எகிரி கால புறா, கால புறா. அவ்வளவுதான்.
முடிச்சிட்டான்.
ஜெயிக்கிற மாதிரி
இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு சஞ்சு, வெயிட் பண்ணு. போ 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 போ.
அடே அந்த பக்கம் யாரா யாரா யாரா? மாட்டினா ஒத்த மாட்டினா வெளிய போ, வெளிய தள்ளு. பாலாஜி அவனோட ஒரு முறை அவன அடிச்சுட்டு போனான்ல,
அவங்க பாரு நம்ம என்ன போறாங்க.
ஏய் தினேஷ் புறா டேய். ஏய் ஏய் ஆட விட்டு புடிங்கடா.
ஏ அந்த பையன் நல்லா ஆடுறான்டா அவன்.
யாரு?
இந்த அவன் தான் ப்ளூ சட்டை சண்முகம் பையன்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ஏய் புகையா இந்த பக்கம் யாரு?
ஏ ஏ போடா சஞ்சு சஞ்சு இரு, வெயிட் பண்ணு சஞ்சு சஞ்சு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. போ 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 போ. இல்லை இல்லை இரு.
ஏய் சவுண்ட் கேக்கல. போனஸ் இல்ல போ.
இல்லை ஐயோ போடா போடா
ஏய் போட்டு வெளிய போடா, வெளிய தள்ளி வித்துருவேன்.
போடா.
அட ஓடுறா ஓடுறா ஓடுறா.
மண்டான் கட்டி.
அதாவது பொங்கல்ன்றது வந்து யாருக்கு வருதோ இல்லையோங்க, சின்ன பசங்களுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. என் சின்ன பையன், பெரிய பையன், என் சின்ன நாத்தனார் பையன் மூணு பேருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க பொங்கலுக்கு. நீங்களும் வந்து பொங்கலை ஃபேமிலியோட நல்லா ஹாப்பியாக சந்தோஷமா கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம். ஏ வேணாம் போடா தேஜி கிட்ட போ.
மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.